ஆனால் இந்த பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபதுனாயிரம் ரூபாய்ங்கிறது இன்னைக்கு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே, இன்னைக்கு மாசமே வந்து ரெண்டு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிற அளவுக்கு முன்னேறிக்கிறேங்க.
நம்ம ஒரு எண்பது பெட்டி வச்சுருக்குறோமுங்க. ஒரு சமீபத்தில் ஒரு முப்பது பெட்டி லாஸ் ஆயிடுச்சு எனக்கு. எண்பது பெட்டி வந்து இது இவ்வளோ டிஸ்டன்ஸ்லாம் இல்லைங்க, ஒரு இருபது அடி முப்பது அடி அந்த மாதிரி தள்ளி தான் வச்சுருக்குறோங்க.
ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் நம்ம முருங்கை விவசாயம் பண்ணுறது, இந்த காயை கொண்டு போய் மார்க்கெட்டில் போடுறது, அது மட்டும்தான் வேலையாக இருந்ததுங்க. காஸ்மெட்டிக்கும் அதே மாதிரி தாங்க. ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு லைசன்ஸ் கண்டிப்பாக வாங்கணும்.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to Smart Vivasayi. Karur, Dindigul மாவட்டங்களில் முருங்கை அதிகப்படியாக சாகுபடி பண்ணுவாங்க. அந்த முருங்கையை இங்கே இருக்க விவசாயிகள் மார்க்கெட்டில் கொண்டு போய் காயாக விற்பனை பண்ணுறதோட நிறைய பேர் நிறுத்திடுறாங்க. ஆனால் இதில் இருக்க இலை, விதை, பட்டை இது எல்லாத்தையும் மதிப்பு கூட்டல் பண்ணி இதையும் ஒரு தொழிலாக எடுத்துகிட்டு போக முடியும் அப்படின்னு இந்த திண்டுக்கலுக்கும் கரூருக்கும் இடைப்பட்ட ஒரு கிராமத்தில் இருக்க பொன்னரசி அப்படிங்கிறவங்க நிரூபிச்சு காட்டியிருக்காங்க. ஆரம்பத்தில் முருங்கையிலேருந்து ஒரு மதிப்பு கூட்டல் பொருள் தயாரித்து இப்போ அது முப்பதுக்கும் மேற்பட்ட பொருட்களாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதன் மூலியமா இவங்க பல மேடைகளும் ஏறி இருக்காங்க. இதுக்காக நிறைய விருதுகளும் வாங்கியிருக்காங்க. இவங்க இதை எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்க, இந்த பிஸ்னஸ் எப்படி க்ரோ பண்ணி இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்காங்க, இப்போ இந்த பிஸ்னஸ் எப்படிலாம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம்.
என் பேர் பொன்னரசிங்க. நான் திண்டுக்கல் மாவட்டம் ஆறு வெள்ளோடு கிராமம் நொச்சிப்பட்டிங்க. கடந்த ஒரு பதினஞ்சு வருஷமா முருங்கை விவசாயத்துல இருக்கிறேங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் நம்ம முருங்கை விவசாயம் பண்றது, இந்த காயை கொண்டு போய் மார்க்கெட்ல போடுறது, அது மட்டும்தான் வேலையா இருந்ததுங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த முருங்கை விதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் முருங்கை விதையை வாங்குறதுக்காக வந்தாங்க. அந்த முருங்கை விதையை வச்சு என்ன பண்றாங்க அப்படின்னு பாக்குறப்போ, முருங்கை விதையிலிருந்து எண்ணெய் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அந்த வேலையை மட்டும்தான் ஸ்டார்ட் பண்ணோம். முருங்கை எண்ணெய் தயாரிச்சங்க. அதுல இருந்து அந்த ஓடு, அந்த இது புண்ணாக்கு, அதையெல்லாம் என்ன பண்ணலாம்னு பாக்குறப்போ கால்நடைகளுக்கு வந்து தீவனமா கொடுத்தாங்க. அப்போ வந்து பால் உற்பத்தியும் அதிகமாச்சு. அதுக்கப்புறம் அது போடுற எருவை வந்து காடுகளுக்கு போட்டு அந்த மாதிரி பண்ணிட்டு அப்புறம் அது நிறைய பேர் கேட்டாங்க, முருங்கை விதை எங்களுக்கு நடவுக்கு கிடைக்குமா, குச்சி கிடைக்குமா, அப்புறம் அதை வந்து கண்ணா போட்டு கொடுப்பீங்களா அப்படின்னு ஒருத்தர் கேட்க கேட்க தான் என்னோட ப்ராடக்டை வந்து நான் இன்க்ரீஸ் பண்ணேங்க. அந்த மாதிரி டவுனில் இருக்கவங்கலாம் வந்து முருங்கை இலை பொடி கிடைக்குங்களா, அதுலேருந்து சூப்பு பொடி செய்கிறீங்களா அப்படின்னு கேட்க கேட்க ஒரு ப்ராடக்ட்ல ஆரம்பித்து ஒரு முப்பத்தி ஆறு ப்ராடக்ட் நான் அன்னைக்கு செஞ்சு வச்சுருக்கேங்க. ஃபுட் ப்ராடக்ட் முப்பத்தி ஆறு ப்ராடக்ட் பண்ணியிருக்கேன். ஒரு பதினஞ்சு காஸ்மெட்டிக் பண்ணியிருக்கிறேங்க.
நம்ம ஃபார்மில் வந்து இப்போது பத்து ஏக்கரில் முருங்கை போட்டிருக்கிறோமுங்க. இது வந்து நாட்டு ரகம்ங்க, மூலனூர் வெரைட்டின்னு சொல்லுவாங்க. குச்சி வச்சு தலையை வச்சுதுங்க. இப்போ வந்து நாங்கள் இது விவசாயம் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து இது இருக்குதுங்க. லைஃப் லாங் காய்க்கக்கூடிய மரம்ங்க இது. மூலனூர் நெட்டு ரகம்னு சொல்லுவாங்கங்க. ஒரு அடி ஒரு அடியிலேருந்து ஒன்றரை அடிக்குள்ளே இருக்குங்க. இது வந்து வருஷத்தில் ரெண்டு டைம் காய்க்கும். பிப்ரவரி, மார்ச்சுங்க, ஆகஸ்ட், செப்டம்பர். இப்போ தான் இந்த மரம் தளவு எடுத்து பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. மழை பெஞ்சதுனால பூவெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிருக்குதுங்க. மழை பெஞ்சா முருங்கை பூ வந்து தாங்காது. இருந்தாலுமே இது வந்து இப்படிதாங்க வருஷம் பூரா காய்ச்சிட்டே இருக்கும். ஆனால் நம்ம ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் ரொம்ப ஹைட்டில் போச்சுன்னா ஒடிக்கிறது கஷ்டமாக இருக்கும், கவாத் பண்ணி விட்ருவோங்க.
கீழே வந்து அதி அதிகமாக வந்து செம்மறி ஆடு ஆடு மாடு தான் மேய்க்குங்க, மே மேயுங்க. உழவு அதிகமாக பண்ண மாட்டோமுங்க. அப்படியே பண்ணாலும் மாட்டு உழவுங்க. இதுக்குள்ளே கோழி ஆடு மாடு அலைஞ்சிட்டு இருக்கோம். ட்ரிப்பு போட்டிருக்கிறோமுங்க. இப்போ ட்ரிப் போட்டு ஒரு மூணு நாலு வருஷம் தான் ஆகுதுங்க. அதுக்கு முன்னாடி வாய்க்கால் போட்டு தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தோம். தண்ணி இல்லாத டைம்லாம் அப்படியே இருக்குங்க. மானாவாரி நிலத்துல வந்தது தாங்க. இப்போ நம்ம கரூர் திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பொட்டல்காட்டின் பொக்கிஷம் அப்படிங்கிறது வந்து முருங்கை தாங்க. இதுக்கு வந்து அதிகமாக தண்ணி தேவையில்லை, அதிகமாக எதுவும் உரம் யூரியா எதுவுமே தேவையில்லை. இதுக்கு வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்கிறதுனால இதை ஹைப்ரிட்ல உருவாக்கி இந்த மருந்தை போடுங்க, பூக்கிறதுக்கு காய்க்கிறதுக்கு அப்படின்னு நிறைய கொண்டு வந்தாங்க. ஆனால் நம்ம இந்த நாட்டு ரகத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை கொண்டு வந்து இதுல இருந்து எல்லாம் வேல்யூ ஆடட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. ஒரு பத்து ஏக்கரில் போட்டிருக்கிறேங்க. இந்த நம்ம தோட்டம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாகவே முருங்கை தான் போட்டிருக்கோம். அப்புறம் வீட்டு தேவைக்கு வெங்காயம், மக்காசோளம், மாடுகளுக்கு வெள்ளை சோளம், கம்பு அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. கடலை, மிளகாய் இதுவும் வீட்டு தேவைக்கு ஒரு மூணு ஏக்கருக்குள்ளே விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறோம்ப்பா. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இயற்கை விவசாயம் தாங்க.
ம்
நான் என் குழந்தைங்களுக்காக இயற்கையை நோக்கி வந்ததுங்க. இன்னைக்கு நான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து இன்ன வரைக்கும் நானும் என் குழந்தைங்களோ மருத்துவமனை பக்கம் நாங்கள் போனதே இல்லைங்க. ஏன்னா நான் நிறைய அதனால அனுபவிச்சிருக்கேங்க. இயற்கையை தான் முற்றிலும் பண்ணிட்டு இருக்கிறேங்க. உரமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், கால்நடைகள் வளர்த்துட்டு இருக்கிறோங்க. இரநூறு நாட்டுக்கோழி இருக்குதுங்க, ஆடு மாடு இருக்குது. மாடுலேயே வந்து ஜெர்சி மாடே இருக்கக்கூடாது அப்படின்ட்டு நாட்டு மாடை மட்டும்தான் வச்சு நான் வளர்த்துட்டு இருக்கேன். எருமை இருக்குதுங்க. டிஸ்டன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இருபது அடி கேப் விட்டுருக்குறோங்க. நம்ம வண்டி இதெல்லாம் உழவு ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இடையில ஊடு வெள்ளாமையும் வைப்போங்க. இந்த காய் இல்லாத டைமில் சோளப்பயிர் போடுவோம், கம்மம்பயிர் போடுவோம், உளுந்து, தட்டைப்பயிறு அந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி இருபது அடி கேப் விட்டு பண்ணியிருக்கிறோங்க.
அக்கா, இப்போ ஒரு ஒரு ஏக்கர் இருக்குன்னா அதுல வெறும் முருங்கை மட்டும் இல்லாம அந்த இருக்க இடத்தையே பயன்படுத்தி இன்னும் நிறைய வருமானங்கள் ஏற்படுத்தலாம். அந்த மாதிரி இதுக்குள்ள நீங்க தேன் பெட்டி வச்சிருக்கீங்க. இந்த தேன் பெட்டி எவ்வளவு டிஸ்டன்ஸ்க்கு ஒரு தடவை வச்சிருக்கீங்க, எத்தனை பெட்டிகள் வச்சிருக்கீங்க, அதை எப்படி பராமரிக்கிறீங்க?
நம்ம ஒரு எண்பது பெட்டி வச்சுருக்குறோமுங்க. ஒரு சமீபத்தில் ஒரு முப்பது பெட்டி லாஸ் ஆயிடுச்சு எனக்கு. எண்பது பெட்டி வந்து இது இவ்வளோ டிஸ்டன்ஸ்லாம் இல்லைங்க, ஒரு இருபது அடி முப்பது அடி அந்த மாதிரி தள்ளி தான் வச்சுருக்குறோங்க. அது வந்து இப்போது பூ சீசன் இல்லை அப்படிங்கிறதுனால அக்காவங்க தோட்டத்தில் எடுத்துகிட்டு போய் வச்சுருக்குறோங்க. அவங்க வேறு வெரைட்டி வச்சுருக்குறாங்க. பூ வந்து மாற்றி மாற்றி காய்க்கிறதுனால பூ டைமுக்கு நம்ம மாற்றி வைப்போங்க. இப்போ வேப்பம்பூ சீசனுக்கு வேப்பம்பூ எடுக்குங்க, வேளாம்பூ சீசனு, முருங்கை சீசன் அப்படின்ட்டு அதுலேருந்து இதுவும் நம்மளுக்கு முருங்கைக்கு நம்மளுக்கு வருமானம் வரக்கூடியது தேனீக்களும் ஒன்றுங்க. ஏன்னா அவங்கனால தான் இப்போ நான் ஆடு மாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடம் விட்டு இடம் நகர்ந்து போகும். இப்போ மரம் செடி கொடிகள் இனச்சேர்க்கைக்கு அந்த மாதிரி நட நகர்ந்து போக முடியாது இல்லைங்களா? அவங்களோட இனச்சேர்க்கையே இந்த தேனீக்கள் பட்டாம்பூச்சிகள் அவங்க தானே பண்ணுறாங்க. அதனால நான் தேனீ பெட்டிக்குள்ள வந்து ஒரு ஆர்வமாக வந்தேங்க. அதுலேருந்தும் நல்ல வருமானம் வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு தேனீ மூலமாகவும் நல்ல வருமானம் வருதுங்க. முருங்கை சீடு ஆயிலில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஆரம்பிச்சதுங்க. அதுக்கப்புறம் இதுலேருந்து வர்ற புண்ணாக்கு, அந்த புண்ணாக்குக்கு அப்புறம் அந்த கர்னல்னு சொல்லுவாங்க, அந்த இது முருங்கை விதைக்குள்ளேருந்து எடுக்கிற இதுதான் அந்த பருப்புங்க. இந்த பருப்பை நல்லா காய வச்சு இது அதுலேருந்து எடுக்கிற எண்ணெய்ங்க.
இந்த எண்ணெயை வச்சு தான் நான் வந்து முதல்ல ஆரம்பிச்சதே. அதுக்கப்புறம் அப்படியே தொடர்ந்து வந்து ஒரு முப்பத்தி ஆறு ப்ராடக்ட் ஃபுட் ப்ராடக்ட்டுங்க. முருங்கை இலை பொடி, முருங்கை இலை சூப்பு பொடி, சாத பொடி, சாம்பார் பொடி, இட்லி பொடி அப்படின்ட்டு பொடி ஐட்டங்களே ஒரு பதினாறு ஐட்டம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் முருங்கை பூக்கு வந்தேங்க. முருங்கை பூ கேட்க ஆரம்பிச்சாங்க. முருங்கை பூ பொடிங்க, முருங்கைப்பூ குல்கந்து, முருங்கைப்பூ ஹெல்த் மிக்ஸு, முருங்கைப்பூ மால்ட்டு, அப்புறம் முருங்கை பிசின், முருங்கை அந்த பட்டையில் வர ரசப்பொடி, அந்த மாதிரி வந்து ஒரு முப்பத்தி ஆறு ப்ராடக்டை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேங்க. நிறைய பேர் வந்து அக்கா நீங்கள் ஹேர்லாம் உங்களுக்கு லென்த்தாக இருக்குது, நீங்கள் இயற்கையாக சாப்பிட்றீங்க, நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்க அதை வந்து எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு அந்த ஒரு டிப்ஸாக கேட்க போகையில் நான் பண்ணுறதை அவங்களுக்கு சொல்லையில் இந்த காடுகளில் கிடைக்கக்கூடிய முதியார் கூந்தல், நம்ம தோட்டத்திலேயே விளைஞ்ச தேங்காய் எண்ணெய், அந்த தேங்காய் எண்ணெயை வந்து ஹேர் ஆயிலாக பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சேங்க. அப்புறம் நம்ம தோட்டத்தில் வந்து தேனீ பெட்டிகள் வச்சுருக்கோம். அந்த தேனீ பெட்டிகள்லேருந்து வர அந்த பீ வேக்ஸை வச்சு நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்குறப்போ லிப் பாம், பெயின் பாமுங்க, கண்மை அந்த மாதிரிலாம் பண்ண ஆரம்பித்தேன். அப்புறம் முருங்கை இலையிலேயே வந்து ஷாம்பும் பண்ண ஆரம்பிச்சேங்க. இந்த மாதிரி முருங்கை இலை ஷாம்பு, காஸ்மெட்டிக்கில் இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு ப்ராடக்ட் பண்ண ஆரம்பிச்சேங்க. இதுவும் நல்லா மூவிங்கில் இருந்தது. ஒவ்வொருத்தரும் கேட்ட விஷயத்த நான் அப்படியே ஒரு ப்ராடக்டாக பண்ணி கொடுத்து இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயிருக்கேங்க. இப்போ முருங்கை விவசாயம் நான் பண்ணிட்டு இருந்தப்போன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு நான் ஸ்டார்ட் பண்ணப்போ வந்து கொரோனா வந்துருச்சுங்க. அந்த நோட்டு மாத்துறது அதில் ஒரு பிரச்சனை வந்து அப்படியே ஸ்ட்ரகிள் ஆகி நின்றுட்டேன். அதுக்கப்புறம் கொரோனா வந்துச்சுங்க. அந்த கொரோனா டைமில் என்ன பண்ணலான்னு பார்க்குறப்போ எல்லாருக்கும் மைனஸ் பாயிண்டாக இருந்தால் எனக்கு அது ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருந்ததுங்க. எப்படின்னா வீட்டில் இருக்கிறப்போ எல்லாருமே வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி மொபைலில் யூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, பார்ப்பாங்க. அப்படிங்கிறப்போ பாப்பா அவங்களோட உதவியோட எங்கள் பொண்ணுங்க கிட்ட கேட்டு அந்த ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராம்லாம் எப்படி யூஸ் பண்ணுறது, போஸ்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு கோழி பிடிச்சனுங்களா, மாடு பால் கறந்தேன், காய் ஒடிச்சேன், இன்னைக்கு எங்கள் சந்தையில் ஒரு முப்பது ரூபாய்க்கு போச்சு, ஐம்பது ரூபாய்க்கு போச்சு, உங்கள் ஏரியாவில் முருங்கைக்காய் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பேங்க. நான் வந்து கரூர் மாவட்டத்தோட சவுத் எண்ட்லையும் திண்டுக்கல் மாவட்டத்தோட நார்த் எண்டு இந்த இதில் நடு மைய பகுதியில் இருக்கேன். அப்போ வந்து கரூர் மாவட்ட விவசாயிகள்கிட்ட பேசுவேன், பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. திண்டுக்கல் மாவட்ட விவசாயிகள் எல்லாரும் இந்த ஒட்டஞ்சத்திரம் காய்கறி மார்க்கெட்டு இதை பற்றிலாம் சொல்கிறப்போ எனக்கு வந்து சந்தோஷமா இருக்கும். அதுக்கப்புறம் நான் தயாரிக்கிற பொருள்களை ஒவ்வொன்றா போஸ்ட் பண்ணி இதை வந்து ஆர்டர் எடுக்க ஆரம்பிச்சேங்க. இன்னைக்கு நல்லபடியாக வந்து ஒரு நாளைக்கு ஒரு முந்நூறு பார்சல் அனுப்புகிற அளவுக்கு எனக்கு வீட்டுக்கே வந்து பிக்கப் எடுத்து கரூர்லேருந்து வந்து எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு முன்னேறி நல்லபடியாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். அப்போது வெறும் விவசாயம் மட்டும் பண்ணிட்டு இருந்தப்போ பார்த்தீங்கன்னா முருங்கையில் ஒரு வருஷத்துக்கே ஒரு இருபதுனாயிரம் எடுக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். நாலு பிள்ளைங்களை படிக்க வச்சதும் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்ததுங்க. அப்புறம் ஐம்பது ஆடு வச்சுருப்போம், மாடு, கோழி எல்லாத்தையும் விற்றாலும் கூட பிள்ளைங்களுக்கு அந்த வருஷம் பெண்டிங் எப்படியோ ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஃபீஸ் வந்து ஃபினிஷ் பண்ண முடியாதுங்க, பெண்டிங்கில் இருக்கும். ஆனால் இந்த பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரூபாய்ங்கிறது இன்னைக்கு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே, இன்னைக்கு மாசமே வந்து ரெண்டு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிற அளவுக்கு முன்னேறிக்கிறேங்க. நான் அதை ஒன்றை மட்டும் நம்பி இருந்திருந்தேன்னா அன்னைக்கு மதிப்பு கூட்டலுக்குள்ள வந்ததுனால தான், மாற்றி யோசிச்சதுனால தான் இன்னைக்கு மக்கள் வந்து என்கிட்ட இது இருக்கா இருக்கான்னு கேட்க கேட்க தான் இதில் இன்னும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. இந்த முப்பத்தி ஆறு ப்ராடக்ட் முந்நூறு ப்ராடக்டாக மாறணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசைங்க.
கண்டிப்பா. இப்போ இந்த மாதிரி ஃபுட் ப்ராடக்ட் பண்றதுக்கும் காஸ்மெட்டிக் பண்றதுக்கும் ஒருத்தங்க பிகினராக ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க என்னென்ன மாதிரி லைசன்ஸ் வாங்க வேண்டியது இருக்கு?
ஃபுட் ப்ராடக்ட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம வீட்டில இருந்து தோட்டத்தில் கிடைக்கக்கூடியது ரா மெட்டீரியலாக முன்னாடியே வந்து வாங்கிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை. நம்ம பேக் பண்ணி இந்த மாதிரி வந்து நம்ம கொடுக்குறப்ப கண்டிப்பாக எஃப்எஸ்எஸ்ஐ வாங்கணும். எஃப்எஸ்எஸ்ஐ வாங்குறப்போ அவங்களே வந்து எல்லாமே கைட் பண்ணுவாங்க. நம்ம அந்த மாதிரி லேபிள் போடணும், இதோட அந்த எக்ஸ்பைரி டேட் போடணும், அந்த மாதிரி எல்லாமே இருக்குங்க. அப்போது காஸ்மெட்டிக்கும் அதே மாதிரி தாங்க. ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு லைசன்ஸ் கண்டிப்பாக வாங்கணும். அதனை பற்றின சர்டிஃபிகேட் நான் வந்து இந்த ஆயிலுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே தஞ்சாவூர் ஐஐஎஃப்டியில் வந்து ஆயில் டெஸ்ட் ரிப்போர்ட் வச்சுருக்கிறேங்க. ஏன்னா இது தேங்காய் எண்ணெய் கடலை எண்ணெய் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியுங்க. இது வந்து முருங்கை எண்ணெய். இது எடிபிள் ஆயிலாகவும் யூஸ் பண்ணலாம், காஸ்மெட்டிக் ஆயிலாகவும் யூஸ் பண்ணலாம், லூப்ரிகண்ட் ஆயிலாக போகுதுங்க. இதுக்கெல்லாம் என்ன இருக்குது, இதை எவ்வளோ அளவு சாப்பிடணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு அவங்க ரிப்போர்ட்டாக கொடுத்துட்றாங்கங்க. ஆயில் டெஸ்ட் எடுத்துங்க. இதை வந்து கோயமுத்தூர் அக்ரி யூனிவர்சிட்டிலையும் ஜான் கென்னடின் ஐயா டெஸ்ட் பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் நம்ம கேவிகே, திண்டுக்கல் கேவிகே, நம்ம கரூரில் இருக்க புலிதேரி, இந்த எல்லா இடங்களுக்கும் போய் இந்த ஃபுட் ப்ராடக்டை எல்லாம் பண்ணுறேன். இதில் வந்து நான் எப்படி மக்களுக்கு எடுத்து சொல்லணும், இதை எப்படி நான் ஏதாவது தவறாக வந்து சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்களோட வழிகாட்டுதல் படி தான் இதை வந்து இன்னைக்கு நான் மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்துட்டு இருக்கேங்க. ஏன்னா முருங்கை பருப்புலாம் பார்த்தீங்கன்னா சத்து அதிகம் அப்படின்ட்டு பத்து கிராமுக்கு மேலே எடுத்துருவாங்க. முருங்கையை பொறுத்த வரைக்குமே அள்ளி சாப்பிடக்கூடாது, கிள்ளி தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவ்வளோ சத்துக்கள் அதிகம். இதெல்லாம் இத்தனை கிராம் தான் எடுத்துக்கணும், இதுக்கு இதை எடுத்துக்கிறதுனால என்ன பயன்கள் எல்லாமே முழுசாக கற்றுக்கிட்டு அப்புறம் பிஸ்னஸ்க்குள்ளே வரணுங்க. நான் வந்து அப்போது வந்து கற்றுக்கிட்டது நிறைய வழிகாட்டுதலின் படி வந்தேங்க. அப்போல்லாம் அந்த சோசியல் மீடியா அந்த இதெல்லாம் பெருசாக கிடையாது. எல்லாமே நேரில் ஒவ்வொரு இன்னைக்கு இந்த முப்பத்தி ஆறு ப்ராடக்ட்டுக்கும் ஒரு பத்து வருஷ உழைப்பு இருக்குதுங்க எனக்கு. அவ்வளோதான் கற்றுக்கிட்டேங்க. நான் இப்போ ஒவ்வொருத்தர் கேட்பாங்க, அக்கா எனக்கு இதை பற்றி பயிற்சி கொடுங்க அப்படின்ட்டு. நான் அந்த பத்து வருஷமாக கற்றுக்கிட்டதை ஒரு பத்து நிமிஷத்துல சொல்ல முடியாது இல்லைங்களா. கண்டிப்பாக இதை பற்றி நீங்கள் முழு ஆர்வம் முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை பற்றி முழுமையாக கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா கற்றுக் கொடுக்கறதுக்கு இன்னைக்கு நிறைய வேளாண் உதவி அலுவலகம் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் கற்றுக்கலாம். அதையும் மீறி எங்ககிட்ட வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் கற்றுக் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கோங்க. காஸ்மெட்டிக்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது நான் சொன்னேன் இல்லைங்களா ஷாம்பு.
ம்.
இது வந்து ஹெர்பிள்ஸ் வந்து போட்டு வச்சிருக்கிறாங்க.
முருங்கை சீட் ஆயில் ஒரு ஹண்ட்ரட் எம்எல், அது கோகனட் ஆயில், அப்புறம் இது மூணு ஆயில் விளக்கெண்ணையும் சேர்த்துவேங்க. ஊற மட்டும்தான் வைப்பேன், காய்ச்ச மாட்டேங்க அந்த மாதிரி. அப்புறம் நான் சொன்னேன் இல்லைங்களா லிப் பாமுங்க, நம்ம பி வேக்ஸில் செய்யக்கூடிய லிப் பாமுங்க.
ம்.
இதில் வந்து இன்க்ரீடியன்ஸ் என்னென்னா பி வேக்ஸுங்க, பட்டருங்க, தேங்காய் எண்ணெய், நம்ம முருங்கை எண்ணெய் எல்லாமே சேர்த்து இந்த கலருக்காக வந்து நம்ம பசலைக்கீரையோட பழம், சின்ன பிள்ளைங்கள்லாம் வந்து நம்ம லிப்ஸ்டிக் பழம்னு போடுவோம், அது இல்லைன்னா பீட்ரூட் சாறு, இது ரெண்டும் சேர்த்துக்கிறேங்க.
ம்.
அதுக்கப்புறம் எங்கள் ஊர் நொச்சிப்பட்டி, அந்த நொச்சிப்பட்டிக்கு அடையாளமாக வந்து பெயின் பாம்புங்க, நொச்சி தைலம் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன்.
ம்.
கைங்கால் வலி, காய்ச்சல் எல்லாத்துக்குமே சரியாகுங்க. இது வந்து நம்ம முருங்கை சீடு மில்க் சோப்புங்க. இந்த சீடு காமிச்சேன் இல்லைங்களா, அந்த கர்னல், இதை வந்து நம்ம தேங்காய் பால் எடுக்கிற மாதிரி இதை ஆட்டி இதில் இருக்கிற பால் எடுத்து அதுல இருந்து செய்யறதுங்க.
ம்.
ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லதுங்க.
ம்.
தோல் அந்த வறட்சியை வந்து சரி பண்ணி கொடுக்கும். இப்போ நம்ம ஐடி பீப்புள்ஸ்லாம் வந்து ஏசிலேயே இருப்பாங்க, அந்த இது ஸ்கின் வந்து ரொம்ப வறண்டு போயிடும், அதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுதுங்க. அதுக்கப்புறம் முருங்கை லீஃப் சோப்புங்க. இந்த முருங்கை லீஃப் சோப்பும் வந்து ட்ரை ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப சாரி ஆயில் ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுதுங்க.
ம். ஓகே.
அப்புறம் ஃபேஸ் ஆயிலுங்க, குங்குமப்பூ போட்டு நம்ம முருங்கை ஆயிலவே வந்து ஃபேஸ் ஆயில் அப்படியே ஃபேஸ்க்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற மாதிரி பண்ணி கொடுக்குறேங்க.
ம்.
முருங்கை சீடு ஆயிலுங்க, முருங்கை சூப்பு பவுடருங்க. இது வந்து முருங்கை கம்முங்க. முருங்கை பிசின், நம்ம பாதாம் பிசின் யூஸ் பண்ணுற மாதிரி முருங்கை பிசின் கைங்கால் வலிக்கெல்லாம் நல்லா கேட்குங்க.
ம்.
முருங்கை இட்லி பொடி, முருங்கை இலை பொடிங்க, முருங்கை பருப்பு, முருங்கைப்பூ ஹெல்த் மிக்ஸுங்க.
ம். ம்.
இது முருங்கை அந்த கர்னல் பவுடருங்க, இந்த கர்னல்ல இருந்து வர்ற பவுடருங்க.
ம்.
இது வந்து மெயின் வந்து முருங்கை வித் கோவா டீங்க. முருங்கை முருங்கை இலையும் கொய்யா இலையும் சேர்ந்து நம்ம க்ரீன் டீ போட்டு குடிக்கிற மாதிரி டீ பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. அது வந்து சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப நல்லது. அது இல்லாமல் நிறைய பேர் ஆவாரம் பூ டீ கேட்பாங்க.
ம்.
முருங்கை வித் ஆவாரை, கொய்யா இது எல்லாமே சேர்த்து மல்டி இதாக கொடுத்துட்டு இருக்கிறேங்க. மல்டி டீங்க இது. இது வந்து முருங்கை தேன்ல வந்து இந்த கர்னலுங்க, இந்த முருங்கை பருப்பு கசப்பா இருக்கும், ஒரு சிலருக்கு அது பிடிக்காதுங்க. அதனால தேன்ல ஊற வச்சு இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கேன். மக்கள் எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கேங்க.
ம்.
முருங்கை லீஃப் டேப்லெட்டுங்க, முருங்கை லீஃப் டேப்லெட்டு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி விதைகள் வந்து கல்டிவேஷனுக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சாப்பிட்றதுக்கு அப்படியே முழுசாக கேட்டாங்கனாலும் அப்படியும் பண்ணி வாங்கிக்கலாங்க. நம்ம தோட்டத்தில் வச்சிருக்க தேன் பெட்டிகள், தேன் பெட்டிகள்ல இருந்து எடுக்கக்கூடிய தேனுங்க. அப்புறம் நம்ம பசு நெய்யுங்க. நம்ம தோட்டத்துல ஒரு ஆறு பசு காங்கேயம் பசு வளர்த்துறோங்க. அந்த காங்கேயம் பசுவோட கீங்க இது. இனியும் ஒரு ப்ராடக்ட்லாம் மிக்ஸ் ஆகுதுங்க. இப்போதான் சமீபத்தில் ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு நம்ம கோயம்புத்தூர் அக்ரி ஸ்டார்ட் அப் ஈவெண்ட்டுக்கு நம்ம ஸ்டால் போட்டிருந்தோம். அதில் வந்து நிறைய போயிடுச்சுங்க. வந்து ரெண்டு நாள் தான் ஆச்சு. அதனால வந்து இன்னும் பொருள்கள் ஸ்டாக் பண்ணலைங்க. பண்ணிட்டு நான் உங்களுக்கு ஒரு இன்னொரு வீடியோ கொடுக்குறேங்க.